Dhinam Dhinamum நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே, கணம் கணமும் என்னை இழுத்து படுத்துற பாடு பொறுக்கலையே.
Singing பண்ணும்போது தெரியும் நம்மளுக்கு வந்து இந்த ஆக்சிஜன் இன்டேக் பண்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். சில சாங்ஸ்ல ரொம்ப ஒரு ஒரு பர்டிகுலர் லைன் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஃபிராக்ஷனல் செகண்ட் தான் கிடைக்கும். அது டக்குன்னு நம்ம காத்து உள்ள இருந்துட்டு மறுபடியும் அதை வந்து லாங் இன்ஸ்பிரேட்டரி ஃப்ளோல அந்த பாட்டை பாடணும். இந்த மாதிரி சேலஞ்சஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் பிரெயினுக்கு சரியான எக்ஸசைஸ். ஒரு ரிசர்ச்ல சிங்கிங் பண்றதுக்கு முன்னாடி பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எச்சில் இருக்கிற சலைவால வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசால் அந்த அளவை கம்பேர் பண்ணி பார்த்தாங்க. அந்த ரிசர்ச் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த கார்டிசாலோட அளவு வந்து சிங்கிங் பண்றதுனால கம்மியாகுது அப்படின்னு. அப்போ அது என்ன கன்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் கம்மியாகுது அப்படின்னு கன்ஃபார்ம் ஆச்சு. இன்னும் ஒரு ரிசர்ச் என்ன சொல்லுச்சுன்னா, நம்ம பாட்டு கேட்கறோம்ல, பாட்டு கேட்கறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ், அதுல வந்து என்ன என்ன பாடியில வந்து என்ன ரெஸ்பான்ஸ், என்ன ஃபேவரபிள் ரெஸ்பான்ஸ் வருதுன்னு பார்த்தப்போ பாடுறதுனால நம்மளுடைய இம்யூனிட்டி, நம்மளுடைய இம்யூனாலஜிக்கல் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஆனா வந்து வெறுமனே பாட்டை மட்டும் கேட்கறது, லிசனிங் டு மியூசிக் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. சிங்கிங் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் நிறைய தேவை. நம்ம வந்து டீப்பா இன்ஸ்பிரேஷன், நல்ல இன்ஹலேஷன் எல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் பாடும் போது வந்து நல்ல நிறைய பிரெத் கண்ட்ரோல், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பிரெயினுக்கு வந்து பெரிய சேலஞ்ச். ஸோ அது மூலமா நம்ம பிரெயின் நல்லா ட்ரெயின் ஆகி எப்படி இந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ரெகுலேட் பண்ணணும், நம்ம ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ்லாம் எப்படி எப்படி வந்து ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும். ஸோ ஓவராலா நம்மளோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வந்து வலுவாகுது சிங்கிங் மூலமா அப்படின்னு ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கு. சிங்கிங் பண்றதுனால நம்மளுக்கு வந்து பெயினோட த்ரெஷோல்ட் வந்து அதிகமாகுது அப்படின்னு ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மூலமா என்னன்னா நம்மளுக்கு பெயின் ரிலீஃப் கிடைக்கும். ரெண்டாவது வந்து ஏதாவது நம்மளுக்கு இப்ப உடம்புல பிரச்சனை வந்தா கூட அதை நம்ம ரொம்ப ஹெவியா அதை பெயினா ஃபீல் பண்ணாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்ல, எமோஷனல் பெயின், கிரீஃப், இப்போ ஏதாவது ஒரு டிப்ரெஷன், இந்த மாதிரி மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் அதையும் கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிங்கிங் இருக்கு அப்படின்னு சொல்லி ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்கு. நான் சில பேஷண்ட்ஸ்லாம் பார்த்திருக்கேன். அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்ல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரெஸ்பிரேட்டரி பஃப் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து டெய்லி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சிங்கிங் பண்ணும்போது ஸ்மூத்தா, மெலிஃப்ளூஸா, ரொம்ப இனிமையா பாடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மூச்சு திணறல் சுத்தமா இருக்காது. அந்த மாதிரி கேசஸ்லாம் நான் பார்த்திருக்கேன். இன்னும் சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்டாமரிங் இருக்கும். அவங்களுக்கு வந்து பேச்சு வந்து ஒரு ஃப்ளோல இருக்காது, இன்டரப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் கூட சிங்கிங் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து எந்த இன்டரப்ஷன்ஸும் இருக்காது, பெர்ஃபெக்டா பாடுவாங்க. பாட்டு பாடுறதே ஒரு எக்ஸலண்ட் பிரீதிங் எக்ஸசைஸ் தான். இதோட சேர்த்து நம்ம வந்து நிதானமா பண்ணக்கூடிய அந்த டயஃப்ரமேட்டிக் பிரீதிங் எக்ஸசைசஸ் நம்ம வந்து அதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பண்ற டீப் ரிலாக்ஸேஷன் பிரீதிங் எக்ஸசைஸ்லாம் இருக்குல்ல, அது நம்ம சிங்கிங்க்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம சிங்கிங் பண்ணும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ, நம்ம வந்து நிறைய காத்து வெளியில விடுற மாதிரி அந்த மாதிரி ஒர்க் வந்து நிறைய அப்டமனுக்கு இருக்கிறதுனால நம்மளோட அப்டமன் ஷேப் ஆகிறதுக்கோ தொப்பை குறையிறதுக்கோ கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் டெய்லி எக்ஸசைஸ் அப்படிங்கிற டைட்டிலில். அது வந்து நம்ம வந்து ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணுமா, நடுவில் நடுவில் நமக்கு வந்து சில டேஸ் வந்து ரெஸ்ட் தேவையா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து ரெஸ்ட் நம்மளுக்கு முக்கியம். அந்த ரெஸ்டிங் டேஸ்ல பார்த்தா நம்ம சிங்கிங் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல சிங்கிங் பண்ணனால நம்மளுக்கு வந்து நிறைய benefits, mental health benefits especially, அப்புறம் பல்மனரி ஃபங்க்ஷன்ஸ், நம்ம செஸ்ட், நம்ம லங்ஸ்லாம் வந்து லங்கோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகுது. அது வந்து நம்ம எக்ஸசைஸை சப்போர்ட் பண்ணும். அப்புறம் எக்ஸசைஸ் நல்லா பண்ணும்போது அது மூலமா டெவலப் ஆகிற அந்த கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ் நம்ம சிங்கிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.